வணக்கம் தமிழர்களே, தமிழ் சபை இந்த வீடியோ பார்க்கலாம். சரோஜாதேவி அம்மா அவங்க இப்போ சமீபத்தில் தான் மறைந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போது ஒரு முன்னணி பிரபல இயக்குனருமே மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. எயிட்டிஸ்கள் காலகட்டத்தில் ஒரு மிகச்சிறந்த த்ரில்லர் இயக்குனராக இருந்தவர் தான் வேலு பிரபாகரன் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எடுத்த நாளைய மனிதன் திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக மாறுச்சு. இதை தொடர்ந்து அந்த காலத்திலேயே ரெண்டாவது பார்ட் எடுத்த முதல் இயக்குனராகவும் வேலு பிரபாகரன் அவர்கள் தான் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நாளைய மனிதன் சீக்குவலா அதிசய மனிதன்ற திரைப்படத்தை இவர் இயக்கியிருந்தார். அந்த திரைப்படமுமே மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படமாக மாறுச்சு. இதுக்கப்புறம் அசுரன், ராஜா கிளி, கடவுள், நெப்போலியன் நடிப்பில் வெளியான சிவன், சத்யராஜ் அவர்களோட புரட்சிக்காரன்னு தொடர்ந்து ஹிட் திரைப்படங்களாக கொடுத்தவர் தான் வேலு பிரபாகரன் அவர்கள். இவர் நடிகராகவுமே நீங்கள் திரை திரைப்படங்களில் பார்த்துருக்கலாம். குறிப்பாக கடைசியாக Pizza three, Raid, Weapon Madras இப்படி திரைப்படங்களில் இவர் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்படி தொடர்ந்து ஹிட் திரைப்படங்களை டைரக்ட் பண்ணிகிட்டு இருந்த இவர் கடைசி காலத்தில் கூட காதல் கடை, ஒரு இயக்குனரின் காதல் டைரின்னு சில படங்களை இயக்கியிருக்காரு. இந்த நிலையில் தன்னோட அறுபத்தெட்டாவது வயதில் இவர் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இவரோட மறைவுக்கு பல முன்னணி பிரபலங்களுமே இப்போது அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. தமிழ் சார்பாக நாங்களுமே வேலு பிரபாகரன் அவங்களுக்கு எங்களோட அஞ்சலிகளை தெரிவித்துக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சொல்லுறது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.